மார்கழி பௌர்ணமி வருகின்ற ஜனவரி மூன்று அன்று வருகிறது. இந்த நாளில் கட்டாயமாக இந்த ஐந்து பொருட்களை வாங்க தவறி விடாதீர்கள். அது உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பை கொண்டு வரும். நீங்கள் முருக பக்தராக இருந்தால் ஓம் சரவணபவ என்று பதிவிடுங்கள். முதலாவதாக பௌர்ணமி நாளில் ஸ்படிகம் வாங்குவது மிக மிக விசேஷமானதாக சொல்லப்படுகிறது. ஸ்படிக லிங்கம், ஸ்படிக மாலை போன்றவற்றை அன்றைய தினத்தில் வாங்கும்போது செல்வத்துடன் சேர்த்து சிவபெருமானின் பேரருளும் கிடைக்கும். பௌர்ணமி நாளில் வீட்டுக்கு தேவையான மங்கள பொருட்கள் அனைத்தையும் வாங்குவது வீடு என்றென்றைக்கும் சுபிட்சமாக இருக்க இருக்க வழிவகுக்கும். மஞ்சள், குங்குமம் போன்ற அனைத்தையும் இந்த நாளில் வாங்குவதை ஒரு வழக்கமாகவே வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பௌர்ணமி நாளில் இன்னொரு விசேஷமும் உண்டு. குடும்பத்தில் எப்போதும் சண்டை சச்சரவாக இருக்கும் தம்பதியினர் இந்த நாளில் தம்பதியராய் சென்று இருவருக்கும் புது துணி எடுத்து அணிந்தால் இருவருக்குள் இருக்கும் கருத்து வேறுபாடுகள் மறைந்து ஒற்றுமையுடன் வாழ்வார்கள். அதேபோல் பௌர்ணமி நாளில் வாசனை திரவியங்கள் வாங்குவது லட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தும். இந்த பௌர்ணமி நாளில் வாங்கும் ஸ்படிகம், ராசிக்கல் போன்றவற்றை எல்லாம் சிவாலயத்தில் வைத்து வழிபட்ட பிறகு பயன்படுத்துங்கள்.